அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம பிஜிடிஆர்பிக்கு தேவையான ஆவர்த்தன அட்டவணை மற்றும் அவற்றின் பண்புகளை குறித்து நாம கேள்வி பதில் வாயிலாக பார்க்க போகிறோம்.
இந்த இடத்துல ஐபி ஒன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா அயனைசேஷன் பொட்டன்ஷியல், அதாவது அயனியாக்க ஆற்றல். ஐபி ஒன் அப்படின்னு சொன்னா முதல் அயனியாக்க ஆற்றல், ஐபி டூனா இரண்டாவது அயனியாக்க ஆற்றல். இது மாதிரி நம்ம என்ன செய்யலாம், ஐபி ஃபைவ் ஐந்தாவது ஐந்தாம் அயனியாக்க ஆற்றல் வரைக்கும் நாம இங்க பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு ஐந்து அயனியாக்க ஆற்றல்களை கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எலமெண்ட்டுக்கு தான். ஒரே எலமெண்ட்ல இருந்து முதல்ல என்ன செய்யறாங்கன்னா ஒரு எலக்ட்ரானை ரிமூவ் பண்றாங்க. அப்படி எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணும் பொழுது அதுல பாத்தீங்கன்னா seven point one electron volt electron தேவைப்படுகிறது. இரண்டாவது பாத்தீங்கன்னா அப்படியே டபுளா ஆகுது. ஆனா மூன்றாவது பாத்தீங்கன்னா டபுளா ஆகல, அதை விட எப்படி இருக்குன்னா அதிகமா மாறுது பாருங்க, முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு எலக்ட்ரான் வோல்ட். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு. இது நான்காவது அயனியாக்க ஆற்றல். ஆனா ஐந்தாவது அயனியாக்க ஆற்றல் போகும் பொழுது அது பாருங்க நிறைய எனர்ஜியை கேக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் அயனியாக்க ஆற்றல் அப்படின்றது வந்து எலக்ட்ரான் கொள்வினை. அப்ப எலக் அப்ப எனர்ஜி ரெக்வயர் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா நூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட தகவல் இருக்குது. அப்ப இந்த ஐந்து விதமான இந்த ஐந்து அயனியாக்க ஆற்றலினுடைய அந்த தரவுகளை கொண்டு கீழ்கண்ட நான்கு தனிமங்களில் எந்த தனிமமானது இந்த தகவலுக்கு பொருந்தும் அப்படின்னு நாம கண்டுபிடிக்கணும். இப்ப பாருங்க, சோடியம். சோடியம் பாத்தீங்கன்னு சொன்னா one S two, two S two, two P six, three S one. இப்ப த்ரீ எஸ் ஒன் எலக்ட்ரானை ரிமூவ் பண்றது ஈஸி. ஆனா டூ பி சிக்ஸ்ல வந்து நம்ம கையை வைக்கிறது கஷ்டம். ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு ஒரு seven point one three S ஒன்னை ரிமூவ் பண்றதுக்கு seven point one electron volt தேவைப்பட்டுச்சுன்னா two B six எலக்ட்ரானை போயிட்டு நம்ம ரிமூவ் பண்றதுக்கு மிகவும் அதிகமான எனர்ஜி நமக்கு தேவைப்படும். அதை செவன் பாயிண்ட் ஒன்னை விட மிக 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 அதிகமான எனர்ஜி தேவைப்படும். அப்ப கண்டிப்பா அது சோடியமா இருக்க முடியாது. ஏன்னு சொன்னா இங்க பாருங்க செவன் பாயிண்ட் ஒன், அதுக்கு அடுத்தது இம்மீடியட்டா ஃபோர்டீன் பாயிண்ட் ஒன், ஒரு செவன் பாயிண்ட் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு பாருங்க, செவன் எலக்ட்ரான் வோல்ட் தான் இன்க்ரீஸ் ஆகிருக்குது. அடுத்ததான் நாம சிலிக்கனுக்கு வரப்போறோம். சிலிக்கன்ல பாருங்க அதனோட electronic configuration one S two, two S two, two P six, three S two, three P two. இதுல பாருங்க இந்த இரண்டு அயன் இந்த த்ரீ பி டூல இருக்கிற இரண்டு எலக்ட்ரான்களை என்ன பண்ணலாம், நாம எடுக்கலாம். அதற்கு அடுத்ததாக த்ரீ எஸ் டூல இருந்து கூட நம்ம என்ன பண்ணலாம்னா எடுக்கலாம். ஸோ அப்ப நான்கு அயனியாக்க ஆற்றல்கள் தேவைப்படுகிறது. அதாவது I P one, I P two, I P three, I P four தேவைப்படுகிறது. இப்ப ஐந்தாவது அயனியாக்க ஆற்றல் ஐபி ஃபைவுக்கு அதிகமா தேவைப்படுதான் நம்ம பார்க்க போறோம். ஆமா, டூ பி சிக்ஸ் எலக்ட்ரான் அங்கே இருக்கிறது. அதனால நமக்கு அந்த இடத்துல என்ன தேவைப்படும், அதிகமான அயனியாக்க ஆற்றல் தான் தேவைப்படும். அதனால இது சிலிக்கனா இருக்கலாம். இருந்தாலும் மீதம் இருக்கிற இரண்டு இந்த இரண்டு புளூரின் மற்றும் கால்சியம் அதையும் நம்ம செக் பண்ணிடலாம். புளூரினுடைய electronic configuration one S two, two S two, two P five. இப்போ பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற எலக்ட்ரான்ஸ், இந்த டூ பி ஃபைவ் எலக்ட்ரான்ஸ் நம்ம என்ன பண்ணலாம், ரிமூவ் பண் பண்றதை பத்தி பார்ப்போம். இந்த எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணலாம், ரெண்டாவது எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணலாம், மூன்றாவது எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணலாம், நான்காவது எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணலாம். இப்போ ஐந்தாவது எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணும் பொழுது நமக்கு என்ன செய்யக்கூடாது, மிகவும் அதிகமான ஆற்றல் தேவைப்படக்கூடாது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஐந்தாவது எலக்ட்ரானை ரிமூவ் பண்றதுக்கும் ரிமூவ் பண்றதுக்கு என்ன ஆற்றல் தேவைப்படுகிறதோ அதே மாதிரியான ஆற்றல் தான் நான்காவது எலக்ட்ரானை ரிமூவ் பண்றதுக்கு தேவைப்படும். ஏன்னு சொன்னா இந்த ஐந்து எலக்ட்ரான்களும் என்ன பண்ணுது, ஒரே ஆற்றல் மட்டத்துல தான் இருக்குது. அதனால பாத்தீங்கன்னு சொன்னா நான்காவது அயனியாக்க ஆற்றலும் ஐந்தாவது அயனியாக்க ஆற்றலுக்கும் நடுவுல மிகப்பெரிய வேறுபாடு இருக்காது என்பதனால புளூரின் இந்த டேட்டாவுக்கு பொருந்தாது, இந்த தரவுகளுக்கு பொருந்தாது. அடுத்தது கால்சியத்துக்கு பார்க்கிறோம். One S two, two S two, two P six, three S two, three P six, four S two. இங்கேயும் பாருங்க, முதல் அந்த இரண்டு எலக்ட்ரான்கள் ஃபோர் எஸ் டூல இருக்கிற முதல் இரண்டு எலக்ட்ரான்கள் ரிமூவ் பண்ணும் பொழுது எப்படி இருக்கலாம், ஏழு ஒன்னு பதினான்கு மூணு, இந்த டேட்டா நமக்கு ஒத்து போகலாம். ஆனா த்ரீ பி சிக்ஸ் அப்படின்றது ஒரு ஸ்டேபிளான எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன். அப்ப அதனால அந்த த்ரீ பி சிக்ஸ்ல நாம போயிட்டு கையை வைக்கிறோம்னு சொன்னா நமக்கு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறபடி மிகவும் அதிகமான ஒரு அயனியாக்க ஆற்றல் தேவைப்படும். ஆனா இங்க என்ன கொடுத்திருக்கிறாங்க, பதினாலு புள்ளி மூணுக்கு அப்புறம் முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு, அதுவும் என்னதான் ஏறக்குறைய ரொம்ப அதிகமாலாம் கிடையாது. அப்ப கால்சியமும் இந்த தரவுகளுக்கு ஒத்து வராது. ஆகவே சோடியம், சிலிக்கன், புளூரின், கால்சியம் இந்த நான்கு பேர்ல சிலிக்கன் தான் எப்படி இருக்கும், இந்த ஐந்து அயனியாக்க ஆற்றலுக்கும் பொருத்தமான ஒரு தனிமமாக இருக்கும்.
நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். Correct order of decreasing of second ionization energy of lithium, beryllium, neon, carbon, boron. அதாவது நான்கு விதமான தனிம சாரி ஐந்து தனிமங்களை இந்த இடத்துல கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு செகண்ட் அயனைசேஷன் எனர்ஜி எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. செகண்ட் அயனைசேஷன் எனர்ஜின்னு சொன்னா இரண்டாம் அயனியாக்க ஆற்றல். முதல் அயனியாக்க ஆற்றலுக்கே நமக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும். அப்ப இரண்டாவது அயனியாக்க ஆற்றலுக்கு ஒரு தனிமம் உட்படும் பொழுது அதற்கு தேவையான அந்த அயனியாக்க ஆற்றல் மிக மிக அதிகமாக இருக்கும். அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அப்ப இதுக்கு நமக்கு என்ன தேவைப்படும்னு சொன்னா இந்த எல்லா தனிமங்களுக்குமான எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் தேவைப்படும். எல்லா எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷனும் தேவைப்படலைன்னு சொன்னாலும் அட்லீஸ்ட் உயர்மற்ற உயர்மட்ட ஆற்றலில் இருக்கிற அந்த எலக்ட்ரான்களினுடைய எனர்ஜியாவது நமக்கு தேவைப்படும். முதல்ல நாம எதை எடுத்துக்கலாம்? லித்தியம் எடுத்துக்கலாம். லித்தியம் லித்தியம் பார்த்தீங்கன்னா டூ எஸ் ஒன். அடுத்ததா beryllium two S two, carbon two S two two P two, boron two S two two P one, neon two S two two P six. இப்ப பாருங்க, இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஒரு எலக்ட்ரானை கொடுக்குறாங்க. ஏற்கனவே ஒரு எலக்ட்ரானை பாருங்க, இன்னொரு எலக்ட்ரானை சாரி ஒரு எலக்ட்ரானை கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் லித்தியம் பிகம்ஸ் லித்தியம் பிளஸ், அதாவது டூ எஸ் அப்படின்னு மாறிடுது. பெரிலியம் பிகம்ஸ் பெரிலியம் பிளஸ், அது டூ எஸ் ஒன்னாக மாறுகிறது. கார்பன் பிகம்ஸ் கார்பன் பிளஸ், அது two S two two P ஒன்னாக மாறுகிறது. பெரிலியம் பிகம்ஸ் பெரிலியம் பிளஸ், அதாவது two S two two P ஜீரோவாக மாறுகிறது. நியான் எலக்ட்ரானை பெரும்பாலும் கொடுப்பது கிடையாது. அப்படி ஒருவேளை கொடுப்பதாக இருந்தால் அது என்ன பண்ணும்? Neon becomes neon plus, அதனுடைய configuration two S two two P five இப்படியாக மாறும். இதற்கு மேலும் நாம் என்ன செய்யணும்னா ஒரு எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணணும்னு பண்ணணும்னா அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு நாம இப்ப செக் பண்ணணும். இப்ப பாருங்க, லித்தியம் பிளஸ் அது இப்ப எப்படி இருக்குதுன்னு சொன்னா ஒன் எஸ் டூ அப்படின்ற கான்ஃபிகரேஷனோட தான் இருக்குது. ஏன்னா டூ எஸ் ஒன்னுல இருந்து ஒரு எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணிட்டோம், அப்ப டூ எஸ் ஜீரோவா இருக்குது. இப்ப அந்த டூ எஸ் ஜீரோன்னா ஒரு எலக்ட்ரானும் கிடையாதுன்னு அர்த்தம், ஒன் எஸ் டூ தான் இருக்குன்னு அர்த்தம். அந்த ஒன் எஸ் டூல இருந்து நாம எலக்ட்ரானை எடுக்க முடியுமானா கண்டிப்பாக எலக்ட்ரானை எடுக்க முடியாது. சரிங்களா? அப்ப லித்தியம் பிளஸ்ல இருந்து எலக்ட்ரானை எடுப்பது சாத்தியம் இல்லை.
அப்ப இதை நாம ரவுண்ட் பண்ணிக்குவோம். அடுத்ததா நாம பெரிலியம் பிளஸ், அதாவது பெரிலியத்திலிருந்து ஒரு எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்ப அது பெரிலியம் பிளஸ்ஸா இருக்குது. அந்த பெரிலியம் பிளஸ்ல இருந்து நம்ம எலக்ட்ரானை எடுக்க முடியுமா அப்படின்னு எடுக்க முடியும். ஏன்னு சொன்னா அது டூ எஸ் ஒன்னா இருக்குது. சரிங்களா? அப்ப டூ எஸ் ஒன்ல இருந்து நம்ம எலக்ட்ரானை ரிமூவ் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு காரியம் தான். அப்ப பெரிலியம் பிளஸ் நாம என்ன பண்ணலாம், அதை நம்ம கடைசியா வச்சுக்கலாம். ஏன்னு சொன்னா அதுகிட்ட இருந்து நாம எலக்ட்ரானை மிகவும் குறைந்த அயனியாக்க ஆற்றலை கொண்டு என்ன பண்ணிடலாம், கொடுத்து நாம எலக்ட்ரானை எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததா கார்பன் கிட்ட வரும். கார்பனுக்கும் அதே தான். என்ன சொன்னா இப்ப டூ பி ஒன் எலக்ட்ரான் தான் இந்த இடத்துல இருக்குது பாருங்க. அப்ப இந்த ஒரு எலக்ட்ரானை ரிமூவ் பண்றதும் ஈஸி தான். அடுத்ததா பாருங்க, போரான் கிட்ட வரும். போரான்ல இப்ப டூ பி ஜீரோ, அதாவது டூ பில எலக்ட்ரானே இல்லை, டூ எஸ் டூல தான் இப்ப எலக்ட்ரான் இருக்குது. அந்த ஒரு அந்த ஒரு எலக்ட்ரானை எடுக்கிறது கடினம். அப்ப இதை நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். அதாவது நாம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது இரண்டாம் அயனியாக்க ஆற்றலை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததா நியான். நியான் பாருங்க, நியான்ல இருந்து எலக்ட்ரானை நாம எடுத்திருக்கவே கூடாது. முதல் அயனியாக்க ஆற்றலே அதுக்கு சாத்தியம் மிக மிக குறைவு. அப்ப நியான்ல இருந்து நம்ம எலக்ட்ரானை எடுத்த உடனே அது என்ன பண்ணுச்சு, நியான் பிளஸ்ஸா மாறிச்சு. அந்த நியான் பிளஸ்ல இருந்து நாம மேலும் மேலும் எலக்ட்ரானை எடுப்பது மிகவும் சாத்தியம் இல்லாத ஒரு காரியம். சரிங்களா? அப்ப நாம நியானை என்ன பண்ணிக்கலாம், இப்ப ரவுண்ட் பண்ணிக்கலாம். இப்ப lithium plus boron plus neon plus அல்லது லித்தியம் போரான் நியான், இந்த மூணு பேர்ல யாருக்கு செகண்ட் அயனைசேஷன் எனர்ஜி அதிகமாக இருக்கும்னு சொன்னா லித்தியம் மற்றும் நியான் இவங்க ரெண்டு பேரையும் நம்ம எடுத்துக்கும் பொழுது லித்தியம் பாருங்க, லித்தியத்தினுடைய சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சின்னது. அதாவது அது மட்டும் இல்ல, அதுல வந்து என்ன இருக்குது, ஒன் எஸ் ஒன் எலக்ட்ரான் மட்டும்தான் இருக்குது. ஆனா நியான்ல பாருங்க, ஏற்கனவே ஒன் எஸ் டூ இருக்குது, டூ எஸ் டூ இருக்குது, அப்புறம் டூ பி ஃபைவ் இருக்குது. இதனுடைய சைஸ் கொஞ்சம் பெருசு. அதனால நாம என்ன செய்யலாம்னா லித்தியத்திலிருந்து எலக்ட்ரானை எடுப்பது மிக மிக கடினம். அதாவது லித்தியம் பிளஸ்ல இருந்து எலக்ட்ரானை எடுப்பது மிக மிக கடினம் என்பதனால லித்தியம் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். லித்தியம் ஆப்ஷன் பில இருக்குது, ஆப்ஷன் டில இருக்குது. ஸோ மீதி எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடலாம், அவாய்ட் பண்ணிடலாம். அடுத்ததா பாருங்க நியான். அடுத்ததா என்ன வரலாம், நியான் வரலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருக்கிறேன், கார்பன் பிளஸ்ல இருந்து என்ன பண்ண முடியும், நம்ம எலக்ட்ரானை நீக்குவது சுலபம். ஆனால் போரான் பிளஸ்ல இருந்து என்ன பண்ண முடியாது, எலக்ட்ரானை நீக்க முடியாது. அதனால நியானுக்கு அடுத்தது போரான் தான் வரும். அப்ப ஆட்டோமேட்டிக்காவே பி அப்படின்ற ஆப்ஷன் இப்ப நமக்கு கட் ஆயிடுது. அதற்கு பிறகு கார்பன், அதற்கு பிறகு பெரிலியத்திலிருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஈஸியா எலக்ட்ரானை எடுத்துக்கொள்ளலாம். தேர்ஃபோர் ஆப்ஷன் டி தான் நமக்கு தேவையான சரியான ஒரு பதிலாக இருக்க முடியும். நாம இப்ப அடுத்த கேள்விக்கு போகலாம். இங்க பாத்தீங்கன்னா lithium plus, boron three plus, beryllium two plus, H minus அப்படின்ற ஒரு நான்கு அயனிகளை கொடுத்திருக்கிறாங்க. இந்த நான்கு அயனிகள்ல நாம இந்த நான்கு அயனிகளினுடைய எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ் எப்படி இருக்குன்னு சொல்லி நாம அனலைஸ் பண்ணி அதை நம்ம என்ன பண்ணலாம், நம்ம கணித்து அதனுடைய அந்த வரிசையை நாம இப்ப எழுத போகிறோம். பாருங்க, lithium plus boron plus beryllium two plus H minus. இதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா ஒரே அளவுல இருக்கு பாருங்க. இப்ப லித்தியம் பிளஸ் பாத்தீங்கன்னா எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை, போரான் த்ரீ பிளஸ் அதனுடைய எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை, பெரிலியம் டூ பிளஸ் எல்லாத்துலயுமே பாருங்க எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை இரண்டு தான் இருக்கு பாருங்க. லித்தியம்ல லித்தியம் பிளஸ்ல ரெண்டு இருக்கும், போரான் த்ரீ பிளஸ்லயும் ரெண்டு இருக்கும், பெரிலியம் டூ பிளஸ்ல எலக்ட்ரான் எண்ணிக்கை ரெண்டு, ஹெச் மைனஸ்லயும் எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ரெண்டு. அப்ப இவைகள் எல்லாருமே யாருன்னு சொன்னா ஐசோ எலக்ட்ரானிக் ஸ்பீஷிஸ் அப்படின்னு நாம சொல்லலாம். அதாவது எலக்ட்ரான்கள் சமமாக இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் ஆர் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு நாம சொல்லலாம். இப்ப இவங்களுடைய நியூக்ளியர் சார்ஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா இதை நாம அனலைஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம பார்த்திடலாம். ஒரு விஷயத்தை நம்ம ஜெனரலைஸ் பண்ணி நம்ம முதல்ல பார்த்திடலாம். Effective nuclear charge effective nuclear charge is directly proportional to positive charge. சரிங்களா? பாசிட்டிவ் சார்ஜ் ப்ரிடாமினண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா நியூக்ளியர் சார்ஜ் எப்படி இருக்கும்? நிறையாவே இருக்கும். அப்ப அப்ப நெகட்டிவ் சார்ஜ் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா நீங்க நெகட்டிவ் சார்ஜும் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஹெச் மைனஸ் கொடுத்துருக்காங்க. அப்ப எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ் நெகட்டிவ் சார்ஜை பொறுத்து எப்படி இருக்கும் அப்படின்னா அது இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனலா இருக்கும். Effective nuclear charge is inversely proportional to negative charge. சரிங்களா? அப்ப இங்க நம்ம பார்க்க போறோம். நான் சொல்லியிருக்கிறேன் எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ் நெகட்டிவ் சார்ஜை பொறுத்து எப்படி இருக்கும்? எதிர் விகிதத்துல இருக்கும். இப்ப நெகட்டிவ் சார்ஜ் இருந்துச்சுன்னா எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ் கம்மியா இருக்கும். அப்ப இந்த நாலு பேர்ல யாருக்கு நெகட்டிவ் சார்ஜ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஹெச் மைனஸுக்கு தான் நெகட்டிவ் சார்ஜ். ஆப்ஷன் சில என்ன இருக்குது? ஹெச் மைனஸ் இருக்குது. ஸோ மீதி எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடலாம்? அவாய்ட் பண்ணிடலாம், நெக்லெக்ட் பண்ணிடலாம். இங்க பாருங்க, அடுத்ததா என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லித்தியம் பிளஸ். பாருங்க, லித்தியம் பிளஸ் லித்தியம் பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா பாசிட்டிவ் சார்ஜ் இருக்குது, ஆனா நிறைய கிடையாது. அப்ப பாசிட்டிவ் சார்ஜ் ரொம்ப நிறைய இல்லைன்னு சொன்னா எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜும் நிறைய இல்லைன்னு தான் அர்த்தம். அப்ப லித்தியம் பிளஸ் ஓகே தான்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா beryllium two plus, lithium plus positive charge கம்மி தான், ஆனா பெரிலியம் டூ பிளஸ்க்கு பாசிட்டிவ் சார்ஜ் நிறைய. அப்ப பாசிட்டிவ் சார்ஜ் யாருக்கு நிறைய இருக்குதோ அவங்களோட நியூக்ளியர் சார்ஜ் அதிகமா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா பெரிலியம் டூ பிளஸ் கரெக்டா தான் இருக்குது. அடுத்ததா boron three plus. Boron three பிளஸ்க்கு தான் இந்த lithium plus, beryllium two plus, H minus இவங்களை விட போரான் த்ரீ பிளஸ்க்கு தான் என்ன அதிகமா இருக்குது? பாசிட்டிவ் சார்ஜ் அதிகமா இருக்குது. அதனால அதனுடைய nuclear charge, effective nuclear charge ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்ப ஆப்ஷன் சியும் கிடையாது, ஆப்ஷன் டி தான் ஒரு சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். இப்ப நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். இங்க ஒரு மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்ல எந்த ஸ்டேட்மெண்ட் சரியானதாக இருக்க முடியும்? இதுல ஒன்றுக்கு மேற்பட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ் கூட எப்படி இருக்கலாம், சரியானதாக இருக்க முடியும். இப்ப நம்ம அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் பார்க்கலாம். Metallic radius is greater than covalent radius. Metallic radius அதாவது மெட்டல், மெட்டல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த மெட்டல்ஸினுடைய ஒரு மெட்டலுக்கும் இன்னொரு மெட்டலுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த ரேடியஸ், ஒரு மெட்டல் இருக்கு இன்னொரு மெட்டல் இருக்கு, அந்த ரெண்டுத்துக்கு நடுவுல இருக்கிற ஒரு ரேடியஸ் எப்படி இருக்கும்னா கோவலண்ட் ரேடியஸை விட, கோவலண்ட் ரேடியஸ் ஒரு ஏ அப்படின்ற ஒரு எலமெண்ட் இன்னொரு ஏ அப்படின்ற ஒரு எலமெண்ட் கூட அல்லது பின்ற எலமெண்ட் கூட என்ன பண்ணலாம், அது ஒரு பாண்டை ஃபார்ம் பண்ணிருக்கலாம். அது என்ன மாதிரியான பாண்டுன்னு சொன்னா கோவேலண்ட் பாண்டா இருக்கலாம். அப்படி அது கோவேலண்ட் பாண்டா இருக்கும் பொழுது அந்த ரெண்டுக்கு நடுவுல இருக்கிற அந்த இது என்னது, நமக்கு கோவேலண்ட் பாண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கோவேலண்ட் பாண்டு. அடுத்ததா கோவேலண்ட் ரேடியஸ்ன்னு சொன்னா அந்த இரண்டு எலமெண்ட்டுக்கும் நடுவுல அந்த இரண்டு எலமெண்ட்டினுடைய தனித்தனி அணு ஆரங்கள் எப்படி இருக்கும், சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா மெட்டலும் மெட்டலும் ஒரு உலோகமும் இன்னொரு உலோகமும் உலோக அந்த பிணைப்பை உருவாக்கும் பொழுது அந்த இடத்துல ஓவர்லாப்பிங் இருக்காது, ஓவர்லாப்பிங் நடக்காது. மெட்டாலிக் பாண்ட்ல ஓவர்லாப்பிங் நடக்காது. Metallic bond no overlapping. ஆனா கோவேலண்ட் பாண்ட் ஃபார்ம் ஆகும் பொழுது அங்க ஓவர்லாப்பிங் இருக்கும். கோவேலண்ட் பாண்டிங் அங்க ஓவர்லாப்பிங் இருக்கும். அங்க ஓவர்லாப்பிங் வந்துருச்சுன்னு சொன்னாலே இரண்டு தனிமங்களும் மிக மிக அருகிலே வந்துவிடும். மிக அருகில் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த இரண்டு எலமெண்ட்டுக்கும் நடுவில் இருக்கிற அந்த தொலைவானது மிகவும் குறைந்து விடும். அப்ப அந்த இரண்டு எலமெண்ட்டுக்கு நடுவில் இருக்கிற அந்த தொலைவை, அந்த சராசரி தொலைவை நாம இரண்டால வகுக்கும் பொழுது நமக்கு அணு ஆரம் மிக மிக குறைவாக காணப்படும். எதுக்குன்னு சொன்னா கோவேலண்ட் பாண்டிங் சப்ஸ்டன்ஸ்க்கு.
சரிங்களா? ஆனா மெட்டல்ல அந்த மாதிரி ஓவர்லாப்பிங் இல்லாததுனால அந்த இரண்டு உலோகத்துக்கு நடுவில் இருக்கிற அந்த தொலைவு எப்படி இருக்கும்னா ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா மெட்டாலிக் ரேடியஸ், அதாவது உலோக பிணைப்பில் உள்ள ஆரம் கோவலண்ட் ஆரத்தை விட, சகப்பிணைப்பு ஆரத்தை விட அதிகமாகத்தான் இருக்கும். இது ஒரு சரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா metallic radius is inversely proportional to metallic bond strength அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மெட்டாலிக் ரேடியஸ் ஒரு மெட்டலுக்கும் இன்னொரு மெட்டலுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு பாண்ட். ஸோ இந்த மெட்டாலிக் ரேடியஸ்னா இங்கிருந்து இது வரைக்கும் இருக்கிற ஒரு ரேடியஸ், அப்புறம் இங்கிருந்து இது வரைக்கும் இருக்கிற ஒரு டிஸ்டன்ஸ், இதான் என்னது மெட்டாலிக் ரேடியஸ் அப்படின்னு சொல்லி சொல்றது. The metallic radius is inversely proportional to metallic bond strength சொல்றாங்க. பாத்தீங்கன்னா பாண்ட் ஸ்ட்ரென்த் எப்போ அதிகமா இருக்கும்னா இந்த இரண்டு மெட்டலும் என்ன பண்ணணும், ரொம்ப க்ளோஸ் அப்ல வரணும். ரொம்ப க்ளோஸ்ல, ரொம்ப கிட்ட கிட்ட வரும் பொழுது அந்த பிணைப்பினுடைய தன்மை மிகவும் அதிகமாக இருக்கும். அதாவது ஸ்ட்ரென்த் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப ஸ்ட்ரென்த் ரொம்ப அதிகமா இருக்கும்னா ரொம்ப பக்கத்துல பக்கத்துல வரணும். பக்கத்துல பக்கத்துல வரும்பொழுது அந்த பிணைப்பினுடைய தன்மை இன்னும் அதிகமா இருக்கும். ஆனால் அணு ஆரங்கள் குறைந்து விடும். அப்ப இந்த இடத்துல சரியாதான் சொல்லியிருக்கிறாங்க. மெட்டாலிக் ரேடியஸ், அதாவது உலோக அணு ஆரமானது உலோக பிணைப்பினுடைய, அதாவது உலோக பிணைப்பிற்கு எதிர் விகிதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது சரியாதான் இருக்கிறது. அடுத்ததா metallic radius is directly proportional to metallic bond strength. இது தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்போ ஆப்ஷன் அப்ப ஸ்டேட்மெண்ட் ஏ மற்றும் ஸ்டேட்மெண்ட் பி தான் சரியாக இருக்க முடியும். அடுத்ததா பாருங்க, which has the lowest anion to cationic ratio. Anion to cation ratio அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஆனயானுடைய ரேடியஸ் மேல இருக்கணும், கேட்டயானுடைய ரேடியஸ் கீழே இருக்கணும். ஏ மைனஸ் மேல இருக்கணும், கேட்டயான் கீழே இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா இதனுடைய அந்த மதிப்பானது மிகவும் குறைந்த அளவுல இருக்கணும்னு சொன்னா ஆனையானுடைய சைஸ் ஸ்மாலா இருக்கணும், கேட்டயான் சைஸ் லார்ஜரா இருக்கணும், பெருசா இருக்கணும். சரிங்களா? அப்படி இருந்தாதான் நமக்கு ஆனையான் கேட்டயான் அந்த ரேஷியோ, சைஸ் ரேஷியோ வந்து நமக்கு சின்னதா இருக்கணும். ஏன்னா அவங்க அதான் கேட்டிருக்கிறாங்க, லோயஸ்ட் ஆனையான் கேட்டயான் சைஸ். இப்ப பாருங்க, லித்தியம், சோடியம், சீசியம் மூன்று விதமான கேட்டயான்ஸ் இருக்குதுங்க. Lithium plus, sodium plus, caesium plus. இவங்களுடைய சைஸ் எல்லாம் பார்த்தோம்னா இந்த அளவுக்கு இது வேரி ஆகிட்டே இருக்கும். அடுத்ததா என்னென்ன ஆனையான்ஸ் கொடுத்துருக்குறாங்கன்னு பார்ப்போம். ஃப்ளூரின் கொடுத்துருக்குறாங்க, எஃப் மைனஸ், எஃப் மைனஸ். அடுத்ததா அயோடைடு கொடுத்துருக்குறாங்க.
iodide I minus கொடுத்திருக்கிறாங்க. இரண்டு ஆனையான்ஸ் தான் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கே நமக்கு கேட்டயான் பெருசா இருக்கணும், ஆனையான் சின்னதா இருக்கணும். அப்ப இந்த lithium plus, sodium plus, caesium plus இந்த மூணு பேர்ல எது கேட்டையான், எந்த கேட்டையான் பெருசு அப்படின்னு பார்த்தா சீசியம் கேட்டையான் is larger. அப்ப ரேடியஸ் ஆஃப் சீசியம் பிளஸ். அடுத்ததா ஆனையானுடைய சைஸ் எப்படி இருக்குன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஸ்மாலஸ்ட் ஆனையான் ரேடியஸ் தான் இருக்கணும். அப்ப அயோடைடு, ஃப்ளூரைடு இது ரெண்டுத்துல ஃப்ளூரின் தான் ரொம்ப கம்மி, ஃப்ளூரைடினுடைய அந்த சைஸ் தான் ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அப்ப இது ஸ்மால், இது லார்ஜர். அப்ப இதுதான் எப்படி இருக்கும் ரொம்ப. அப்ப பாருங்க, எப்பயுமே வந்து நியூமரேட்டர்ல இருக்கிற வேல்யூ ஸ்மாலாகவும் டினாமினேட்டர்ல இருக்கிற வேல்யூ லார்ஜராகவும் இருந்துச்சுன்னா நமக்கு அந்த டோட்டல் வேல்யூ எப்படி இருக்கும், ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அப்ப சீசியம் ஃப்ளூரைடு இதுதான் நமக்கு சரியான ஒரு விடையாக இருக்க முடியும். அடுத்ததா பாருங்க, இந்த இடத்துல ஒரு கேள்வி கொடுத்திருக்கிறாங்க. Arrange the elements in the increasing order of atomic radius of sodium, rubidium, potassium, magnesium. இந்த கேள்வியானது பார்ப்பதற்கு மிகவும் எளிதிலே நாம சால்வ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்தாலும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இரண்டு விதமான உலோகங்கள் இருக்கின்றன. ஒன்று பாத்தீங்கன்னு சொன்னா கார உலோகங்கள், இன்னொன்னு பாத்தீங்கன்னா கார மண் உலோகங்கள். இப்ப கார உலோகங்கள் யார் யாருன்னு பாருங்க, சோடியம், ருபீடியம். கார மண் உலோகங்கள் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சோடியம், ருபீடியம், பொட்டாசியம். அடுத்ததா கார மண் உலோகங்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா மெக்னீசியம். சரிங்களா? இப்ப சோடியத்திலிருந்து ருபீடியம் வரைக்கும் என்ன சைஸ்ன்னு கேட்டா நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியா சொல்லிட முடியும். ஏன்னா ஒரு தனிம வரிசை அட்டவணையில மேலிருந்து கீழாக நம்ம வரும் பொழுது அந்த சைஸ் ஆனது எப்படி இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இந்த மாதிரி அல்கலைன் எர்த் மெட்டல்ஸ் கூட வந்துருச்சுன்னா நாம எந்த ஆர்டரை ஃபாலோ பண்றது அப்படின்றது நமக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு ஒரு ஷார்ட்கட் நான் சொல்றேன் பாருங்க. இந்த தனிம வரிசை அட்டவணையில இருக்கிற அந்த இரண்டு உலோகங்களையும் நம்ம என்ன பண்ணலாம், எழுதிக்கலாம். First alkali metals, lithium, sodium, potassium, rubidium, caesium. அடுத்ததா பார்த்தீங்கன்னா beryllium, magnesium, calcium, strontium, barium.
இப்ப இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஸ்மாலஸ்ட் ரேடியஸ் யாருக்குன்னா பெரிலியத்துக்கு தான் ஸ்மாலஸ்ட் ரேடியஸ். அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா லெஃப்ட் டு ரைட் போகும்பொழுது இந்த எலக்ட்ரான்கள் ஒரே ஆர்பிட்டாலில் அடுக்கப்படுவதனால சைஸ் என்ன பண்ணப்படும், குறையத்தான் செய்யும். அப்ப பெரிலியத்துக்கு ஸ்மாலஸ்ட் ரேடியஸ். அடுத்ததா லித்தியத்துக்கு அதிகமாக இருக்கும். லித்தியத்துக்கு அப்புறம் மெக்னீசியத்துக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். மெக்னீசியத்தை விட சோடியத்துக்கு அதிகமா இருக்கும். சோடியத்தை விட கால்சியத்துக்கு அதிகமா இருக்கும். கால்சியத்துக்கு அப்புறம் ஸ்ட்ரான்சியத்துக்கு அதிகமா இருக்கும். ஸ்ட்ரான்சியத்துக்கு அப்புறம் பேரியத்துக்கு அதிகமா இருக்கும். பேரியத்தை விட கால்சியத்துக்கு இன்னும் அதிகமா இருக்கும். கால்சியம்ல பொட்டாசியம், பொட்டாசியம், ருபீடியம், சீசியம். அப்ப சீசியத்துக்கு லார்ஜஸ்ட் ரேடியஸ். ஸோ இப்போ நாம பார்க்கலாம். பாருங்க, சோடியம், பொட்டாசியம், ருபீடியம், மெக்னீசியம். இப்போ யாருக்கு ரொம்ப அந்த அதிகமான அட்டாமிக் ரேடியஸ், யாருக்கு மிக குறைவான அட்டாமிக் ரேடியஸ்? இங்க பாத்தீங்கன்னா இன்க்ரீசிங் ஆர்டர்ல கேட்குறாங்க. அப்ப யாருக்கு குறைவா இருக்கும் அப்படின்றத பார்த்துருவோம். இங்க முதல்ல யாருக்கு குறைவா இருக்கும்? இங்க மெக்னீசியம் பாருங்க. ஏன்னா பெரிலியமும் கொடுக்கல, லித்தியமும் கொடுக்கல. அதுக்கப்புறம் யாரை கொடுத்துருக்குறாங்க? மெக்னீசியம் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்ப மெக்னீசியத்துக்கு மிகவும் குறைவான ஒரு அட்டாமிக் ரேடியஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சோடியம் கொடுத்துருக்குறாங்கன்னா கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு அதை விட அதிகமான ரேடியஸ் இருக்கும். அடுத்ததா கால்சியம் கொடுக்கல, ஸ்ட்ரான்சியமும் கொடுக்கல, பேரியமும் கொடுக்கல, பொட்டாசியம் கொடுத்துருக்குறாங்க. அதற்கு அடுத்ததா ருபீடியம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும். இப்ப நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம். இங்க பாருங்க, இரண்டு விதமான அயனிகளை கொடுத்திருக்கிறாங்க. ஒன்னு கே பிளஸ், இன்னொன்னு எஃப் மைனஸ். கே பிளஸ்னுடைய அந்த அயானிக் ரேடியையும் எஃப் மைனஸ்னுடைய அயானிக் ரேடியை, அதாவது அயனி ஆரமும் ஆல்மோஸ்ட் சேம்னு கொடுத்திருக்கிறாங்க. ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபோர் ஆங்ஸ்ட்ராம்னு கொடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா பொட்டாசியம் மற்றும் புளூரினுடைய சராசரியான அணு ஆரங்கள், அயனி ஆரங்கள் இல்ல, அணு ஆரங்கள் எவ்வளவு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எப்பவுமே ஒரு எப்பவுமே ஒரு அணுவிலிருந்து நாம எலக்ட்ரானை நீக்கும் பொழுது அது என்ன பண்ணும்? பாசிட்டிவ் அயனியை கொடுக்கும். பாசிட்டிவ் அயனி கிடைச்சிருச்சுன்னா, கேட்டையன் கிடைச்சிருச்சுன்னா அதனுடைய சைஸ் சின்னதாயிடும். அப்ப பொட்டாசிய பொட்டாசியம் வந்து பொட்டாசியம் பிளஸ் விட எப்படி இருக்கும்? அதிகமாக தான் இருக்கும். அப்படின்னா இது எப்படி இருக்கணும்னு சொன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபோரை விட கிரேட்டர் தானா இருக்கணும். இது ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபோர்னா இது ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபோரை விட அதிகமாக தான் இருக்கணும். ஃப்ளூரின் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா எஃப் மைனஸை ஃபார்ம் பண்ணுது. ஒரு எலக்ட்ரானை நம்ம அதிகமாக சேர்க்கும் பொழுது அதனுடைய ரேடியஸ் அதிகமாயிடும். அப்ப ஃப்ளூரினுடைய சைஸு ஃப்ளூரைடை விட சின்னதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபோர்னு சொன்னா அப்ப இது less than one point three ஃபோரா இருக்கணும். அப்ப இந்த டேட்டா வந்து இந்த நாலு பேர்ல யாருக்கு பொருந்ததுன்னா ஆப்ஷன் சிக்கு தான் பொருந்தது பாருங்க. அதனால ஆப்ஷன் சி தான் சரியான ஒரு தேர்வாக இருக்க முடியும்.
இது வரைக்கும் நாம் ஆவர்த்தன அட்டவணை மற்றும் ஆவர்த்தன பண்புகளிலிருந்து கேள்வி பதில்களை பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்காக பார்த்து கொண்டு வந்தோம். இதற்கு பின்பு நாம் மற்ற யூனிட்டுகளிலிருந்தும் கேள்வி பதில்களை பார்ப்போம். அது வரைக்கும் எங்களோடு கூட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.